இந்த வாரம் ரா ஸ்டார்டிங்கில் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து உமன்ஸ் சாம்பியன்ஷிப்புக்கான மெம்பரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றத இந்த வாரம் ரா ஸ்டார்டிங்கில் முடிவு பண்ணுறாங்க. உமன் சாம்பியன்ஷிப்புக்கான மேட்ச் என்ன மேட்சாக இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, ரியா ரிப்ளே பெல்டர் கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் பேட்டில் ராயல் மேட்ச் நடக்க போகுது, அது இன்னைக்கு மெயின் இவெண்ட்டில் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி பேட் மெக்கஃபேவும் மைக்கேல் கோலும் வந்து இதை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் லிவ் மோர்கன் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஜே ஈசோ ரிங்க்கு வர்றாரு. ஜே ஈசோ ரிங்க்கு வந்து அதுக்கப்புறம் வந்து பிக் ஸ்க்ரீனில் என்ன காமிக்கிறாங்கன்னா, பேக்லாஷில் Jey Uso versus Damian Priest match நடக்க போகுது, சாம்பியன்ஷிப் மேட்ச்ன்ற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்காக டேமியன் பிரெஸ்ட் வர டேமியன் பிரெஸ்ட்டும் ஜே ஈசோவும் ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திக்கிறாங்க. இந்த இடத்துல ஜேஎஸ் என்ன சொல்றாரு, இது என்னோட ப்ரூவ் பண்ற வேண்டிய தருணம், இதுல வந்து நான் நிரூபிக்க வேண்டிய தருணம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. டேமியன் பிரெஸ்ட் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, போன வருஷமே உங்களுக்கு உனக்கு எனக்கு கான்ட்ரவர்சி இருந்துச்சு, உன்னை நான் ஜட்ஜ்மெண்ட் டேல சேர்ற வர மாதிரி கான்ட்ரவர்சி வந்துச்சு, அந்த கான்ட்ரவர்சிக்கெல்லாம் இப்போ முற்றுப்புள்ளி வைக்க போறோம், இந்த வருஷம் பேக்லாஷ்ல ஒன்னு நான் துவம்சம் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ரெண்டு பேரும் பேசிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்புறம் பேக் ஸ்டேஜில் கந்தர் வர மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச் போன வாரம் கன்ஃபார்ம் பண்ண மேட்சஸ் கன்ஃபார்ம் காமிக்கிறாங்க. அந்த மேட்சஸ் யார் யாருக்குன்னு கேட்டீங்கன்னா, டை வர்சஸ் ஆர்ட்ரூத் அண்ட் மிஸ் இவங்களுக்குள்ள மேட்ச் நடக்குது. இந்த மேட்ச்ல வந்து ஆர்ட்ரூத் வந்து மிஸ் வின் பண்ணி சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிட்டு போயிடுறாங்க. இந்த மேட்ச் ஒரு நல்ல மேட்சா இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, பேக் ஸ்டேஜில் ஜட்ஜ்மெண்ட் டே காமிக்கிறாங்க. அது இல்லாமல் சாண்டா எஸ்கோபார் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு டாக் டீம் மேட்ச் விளையாட வேண்டிய சாண்டா எஸ்கோபார் கூட டேமினி மிஸ்டர் விளையாட வேண்டியது டாமினிக்னா கையில் இன்ஜுரி ஆயிடுச்சுன்னு சொல்லி காமிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கந்தர் அவரோட இம்பீரியல் டீமுக்கு கூட்டிட்டு உள்ள வருவார். இம்பீரியம் டீம் கூட்டிட்டு ரிங்குக்கே ஒரு பேக் ஸ்டேஜில் காமிப்பாங்க. அதுக்கப்புறம் ரிங்குக்குள்ள வந்து கந்தர் வந்து பேச போகிறோம், அடுத்து என்ன பண்ண போறோன்றதை கந்தர் பேச போறாரு. கந்தர் என்ன பேசுவாருன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 2 வருஷமா நான் வந்து இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்போட வந்திருக்கிறேன். இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் இல்லாமல் இப்போ தான் நான் வந்திருக்கிறேன் ரிங்குக்குள்ள. இது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் நான் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் பற்றி நான் பேச போறது கிடையாது. ஏன்னா செமிசைனோட முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் நான் என்ன செய்ய போறேன்னு கேட்டீங்கன்னா, கிங் ஆஃப் the ரிங்ல ஜெயிச்சு நான் தான் புதிய கிங்கா வர போறேன். அதுக்கப்புறம் ஒரு டாக் டீம் மேட்சஸ் நடக்கும், நியூ டே வர்சஸ் இம்பீரியம். இந்த மேட்ச்ல வந்து நியூ டே வின் பண்ணுவாங்க. நியூ டே வின் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, லவுடி கேசர் வர்சஸ் லவுடி கேசர் வந்து வினிச்சை போட்டு அடிப்பார். அவரோட டீம் மெம்பரே போட்டு அடிப்பார். நீ ஒன்னால தான் தோத்தோன்னு சொல்லி அடி அடின்னு அடிச்சு வெளில விட்டு அடிச்சு அவர் காலெல்லாம் இன்ஜுரி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, பேக் ஸ்டேஜில் கந்தர் நிற்பார். கந்தர் கூட போய் சேர்ந்து அவரும் வந்து பார்ப்பாரு. கந்தரும் அவரும் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா, ட்ரூ மெக்கின்டயர் வரும். ட்ரூ மெக்கின்டயர் வந்து உள்ள உட்காந்துட்டு ரிங்குக்குள்ள உட்காந்து சம்பளம் கொட்டி உட்காந்துட்டு பேச ஆரம்பிப்பார். பேச ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்துல சேமஸ் வருவார். சேமஸும் ட்ரூ மெக்கின்டயர் அதுக்கப்புறம் பேசுவாங்க. ட்ரூ மெக்கின்டயர் சிஎம் பங்கை பற்றி தான் பேசுவார். ஆனால் வந்து சிஎம் பங்கை பேசணும்னு சேமஸ் வரும். சேமஸ் வந்து என்னடா நடக்குது இங்கே ட்ரூ மெக்கின்டயர் பற்றி, நீ ஏன்டா பச்சை குழந்தை மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற, உன்னால சாதிக்க முடியாதா அப்படின்ற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து ரெண்டு பேரும் பேசிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, சேமஸ் வர்சஸ் சின்சின் நாகமுரா இவங்க ரெண்டு பேருக்கு மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச்ல வந்து சேமஸ் வந்து சின்சின் நாகமுராவை தோக்கடிச்சிருவாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, சாட் கேபிள் தன்னோட டீமை கூப்பிட்டு வச்சு பேசுவார். நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போறோம், அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசுவார். ஒவ்வொரு மெம்பர்ட்டையும் போய் பேசுவார்.
அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் லிவ் மோர்கனை பார்த்து டாமினிக் மிஸ்டீரியோ முறைச்சிக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, பேக் ஸ்டேஜில் பெக்கி லிஞ்ச் வந்து மைக் எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டே வருவாங்க. ஏன்னா மெயின் ஈவெண்ட் டைம் ஆயிடுச்சு, மெயின் ஈவெண்ட்டுக்கு பேசிக்கிட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் வந்து மெயின் ஈவெண்ட்டுக்காக பெக்கி லிஞ்ச் என்ட்ரன்ஸ் கொடுப்பாங்க. மெயின் ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் மெயின் ஈவெண்ட் மேட்சஸ் நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மெயின் ஈவெண்ட் மேட்ச்சில் வந்து பேட்டில் ராயல் மேட்ச் நடக்கும். இதில் வந்து நிறைய உமன்ஸ் ரெஸ்லர் இருப்பாங்க. கடைசியாக 3 பேர் யாராக இருப்பாங்க கேட்டிங்கன்னா, பெக்கி லிஞ்ச், லிவ் மோர்கன், நியா ஜாக்ஸ், இவங்க 3 பேர் இருப்பாங்க. இந்த 3 பேரில் வந்து ஃபஸ்ட்டு 2 பேர் சேர்ந்து நயா ஜாக்ஸை தள்ளி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பெக்கி லிஞ்ச், லிவ் மோர்கன் இருப்பாங்க. பெக்கி லிஞ்ச் வந்து லிவ் மோர்கனை தள்ளி விட்டு இந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணிடுவாங்க. நியூ உமன்ஸ் சாம்பியன் ஆயிடுவாங்க. ரிசில்மேனியாவில் வின் பண்ண மூமெண்ட்டை வந்து இங்கே வந்து அவங்க எடுத்துருவாங்க. ரிசில்மேனியாவில் வின் பண்ணாமல் இங்கே ஜெயிச்சு வேற லெவல் மாஸ் காட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு ராவில் உங்களுக்கு எந்த செக்மெண்ட் பிடிச்சிருந்துச்சு கீழே உள்ள கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.